Israel Hamas அமைதி ஒப்பந்தம் எகிப்தில் தொடங்கிய புதிய நம்பிக்கையா அல்லது ஹமாஸுக்கு Israel வைக்கும் ஒரு எலிப்பொறியா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்றைய செய்திக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, தாயகத்து உறவுகளே, இஸ்ரேலிலும் பாலஸ்தீனிலும் மக்கள் வீதிகளில் இறங்கி கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கான முழுமையான காரணம் என்னவென்றால், எகிப்தில் தொடங்கியிருக்கின்ற இந்த நம்பிக்கைக்கான பேச்சுவார்த்தை, சமாதான உடன்பாட்டுக்கான பேச்சுவார்த்தைகள் இருதரப்பிலும் ஒரு சிறிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேலுடைய ட்ரம்ப் மூலமான சமாதான பேச்சுவார்த்தையான கட்டார் மற்றும் சவுதி உள்ளிட்ட ஏராளமான அரபு நாடுகளுடைய தலைவர்களும் இதில் நடுநிலையாக இருந்து பாலஸ்தீன Israel இந்த யுத்தத்துக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்த வேண்டும், சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும், அங்கே இறந்து மடியக்கூடிய இனப்படுகொலைக்குள்ளாகும் மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும் என்று ஏற்படுத்தப்பட்ட இந்த சமாதான ஒப்பந்தத்தில் தற்போது ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறது. அதே நேரத்தில் இது பற்றிய பல சந்தேகங்களும் நிகழ்கின்றன. Hamas எழுபத்தி இரண்டு மணித்தியாலத்துக்குள் நாற்பத்தி எட்டு இஸ்ரேலிய பிணை கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பீஸ் டீலில் மாற்றியமைக்கப்பட்ட பெரும்பாலான எல்லா நிபந்தனைகளிலும் அவர்கள் இணங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது ஹமாசுடைய சீஃப் நெகோசியேட்டராக செயற்பட்டு வரக்கூடிய Khalil Al Hayya அவர்கள் கூறுகையில், எங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்று இதை கூறினார். இந்த உடன்படிக்கையினூடாக தாங்கள் தற்காலிகமான அமைதியையும் உறுதியையும் மட்டுமல்ல, ஒரு நிரந்தரமான அமைதியையும் உறுதியையும் எதிர்பார்ப்பதாக கூறினார். அதே நேரத்தில் அங்கே மத்தியஸ்தர்களாக இருக்கக்கூடிய கட்டார், ஈஜிப்ட் போன்ற நாடுகள் நம்பத்தகுந்த உத்தரவாதத்தை தங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் அவர் மேலும் கூறினார். அதே போல தாங்கள் கைவசம் இருக்கின்ற பிணை கைதிகளை தாங்கள் விடுவிக்க தயாராக இருப்பது, அவர்களும் அதற்கு பதிலாக பாலஸ்தீன சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காகவும் எங்களுடைய மக்களுடைய உயிரையும் மரியாதையையும் பாதுகாக்கவுமே என்றும் அவர் மேலும் கூறினார். Israel தரப்பில் இஸ்ரேலில் கைதிகளாக சிறை அடைக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பலஸ்தீன சிறைவாசிகளை விடுவிக்கவும் Israel முடிவெடுத்திருக்கிறது. இதில் ஐம்பத்தி மூணு பெண்களும் நானூறுக்கும் அதிகமான சிறுவர்களும் உள்ளடங்கப்படுவதாக கூறப்படுகிறது. அதேவேளை இஸ்ரேலிடம் பதினொன்னாயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் சிறை அடைக்கப்பட்டு கைதிகளாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதில் பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு எந்த விசாரணைகளும் இல்லாமல் அவர்களை தடுப்பு காவலில் வைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது இப்படி இருக்க இரு தரப்பிலும் மக்கள் விடுவிக்கப்படக்கூடிய இந்த கைதிகளை அவர்களுடைய குடும்பத்தார்களை சந்திப்பதற்காக அவர்களுடைய பிள்ளைகளை, தாய் தந்தையர்களை, மனைவி கணவன்மார்களை சந்திக்கப் போகிறோம் என்ற ஆனந்த வெள்ளத்துக்குள் Israel இலும் பாலஸ்தீனிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்கே சந்தோஷத்தில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொலியில் காண்பிக்கப்படுவது கடந்த ஜனவரி மாதம் ரமல்லாவில் நிகழ்ந்த சிறை கைதிகளை விடுவித்த நிகழ்வு. அப்போது நூற்றுக்கணக்கானவர்கள் விடுவிக்கப்பட்ட போது அங்கே மக்கள் இப்படிதான் அவர்களை வரவேற்று கொண்டாடினார்கள். இதுபோல Israel விடுவிக்கும் அந்த சிறை கைதிகளையும் மக்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் இந்த இரு தரப்பினுடைய சந்தோஷம் நீடிக்குமா நிலைக்குமா என்பதுதான் உலக மக்களுக்கான கேள்வி. ஏனென்று சொன்னால் இன்னும் எங்களுடைய மனதை உருக்கும் உண்மையாக இருப்பது என்னவென்றால், காசாவில் இதுவரை அறுபத்தேழாயிரம் உயிர்கள் பலியாகி இருக்கும் அந்த உயிர்களுக்கான நியாயம் கிடைக்குமா? இந்த கேள்வியும் உலக நாடுகளில் மனிதாபிமானத்தையும் மனித உரிமைகளையும் மதிக்கக்கூடிய ஆணையகங்கள், அமைப்புகள், ஆர்வலர்கள் எல்லோரிடத்திலும் ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த கேள்விக்கு யார் விடை கொடுக்க போவது? இவர்களுக்கான நியாயத்தை யார் பெற்றுக் கொடுக்க போகிறார்கள்? பல கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் பாலஸ்தீனர்களுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சிறை கைதிகளும் Israel இனால் விடுவிக்கப்படவிருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்களின் பல குடும்பங்களுக்கு அது ஒரு அது சந்தோஷத்தையும் கொண்டாட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறது. என்றாலும் உயிர்களை இழந்த பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு இன்னும் வேதனை அளித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாகவும் இது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில் இது உண்மையான ஒரு அமைதியின் துவக்கமா அல்லது Hamas உக்கு Israel வைக்கும் ஒரு எலிப்பொறியா? இப்படிப்பட்ட சந்தேகங்களும் தொடர்ந்து மக்கள் மத்தியில் ஏற்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் எத்தனையோ முறை Ceasefire ஐ அறிவிப்பதும் பிறகு இரண்டு தரப்புக்கும் இடையில் மீண்டும் யுத்தம் நிகழ்வதும் குண்டுகளை போட்டு தகர்ப்பதும் அதனால் பொதுமக்கள் அழிவதும் இப்படியாகவே எழுபத்தேழு வருடங்கள் நீடித்து விட்டது. இந்த பாலஸ்தீன மக்களுக்கு குறைந்தபட்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நிர்ணயிக்கப்பட்ட அந்த எல்லைகளுக்கு அமைந்த அந்த பாலஸ்தீனமாவது அவர்களுக்கு உரித்தாக வேண்டும் என்று நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்வோம். இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு தூண்டுதலாக இருந்த கட்டார், சவுதி மற்றும் எகிப்து, துருக்கி, ஜோர்தான் இன்னும் ஏராளமான அரபு நாடுகள் எல்லாம் இந்த Israel உடைய ட்ரம்பினுடைய பேச்சை கேட்டு இந்த சமாதான ஒப்பந்தத்துக்கு Hamas ஐ வழிக்கு கொண்டு வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். என்றாலும் Israel புரிந்த இந்த இனப்படுகொலைகளை முழு உலகமுமே இனம் கண்டு Israel உக்கு எதிராக வீதிகளில் மக்கள் இறங்கி போராடத் தொடங்கி முழு உலகத்திலுமே ஒரு பெரும் ஆர்ப்பாட்டம் வெடித்து ஐக்கிய நாடுகள் பொதுக்கூட்டத்திலும் கூட உலக தலைவர்கள் எல்லோரும் வந்து பாலஸ்தீனத்தையும் அங்கீகரித்து பேசியதன் பின்னால் அங்கே அமெரிக்காவும் Israel உம் இன்னும் சில நாடுகள் மட்டும் ஒரு மூலைக்கு தள்ளப்பட்ட நிலையில் இப்படியாக இந்த அரபு தலைவர்கள் Hamas உடன் பேச்சுவார்த்தை நடத்தி இவர்களுடைய நிபந்தனைகளுக்கு அவர்களை இணங்க வைத்திருப்பது பெரும் ஒரு ஆச்சரியத்துக்குரிய செயலாக தான் காணக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த சமாதான பேச்சுவார்த்தையின் மூலமாக அங்கே உணவுக்காக, மருத்துவத்துக்காக நோய் நொடியோடு கஷ்டப்பட்டு கொண்டு கூடாரங்களிலும் வீதிகளிலும் உடைந்த கட்டுமானத்துக்கு கீழும் தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தைகள், பெண்கள், பலஸ்தீன உறவுகள், அவர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கட்டும் என்ற அடிப்படையில் இந்த நிலையை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். எனவே கலிமா சொன்ன முஸ்லிம்களாக இருக்கட்டும், மனிதாபிமானத்தை மதிக்கக்கூடிய, மனித உரிமைகளை மதிக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கட்டும், எல்லோரும் சேர்ந்து இந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் இன்னும் வலுவாக ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி இரு தரப்பிலும் Israel இலும் பலஸ்தீனிலும் மக்களை நிம்மதியாக வாழச் செய்யட்டும். அந்த அல் அக்ஸா இருக்கக்கூடிய புனித பூமியில் அமைதி நிலவட்டும். அங்கிருக்கும் முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும் என்று நாம் அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்வோமாக என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். எனவே இந்த காணொலிகளை பார்ப்பதோடு உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். அதே நேரம் நீங்கள் இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்தில்லாவிட்டால், ஃபாலோ பண்ணிவிட்டால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கள். அப்போது என்னுடைய வீடியோக்கள் உங்களை உடனுக்குடனே வந்து சேரும் என்று கேட்டுக்கொண்டவனாக உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும் என்றும் வேண்டிக் கொண்டு விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம் நேயர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Let it be a reminder that the solutions to conflicts are not found on the battlefield. They must be forged at the negotiating table. And then, crucially, they must be fully implemented. The world is watching.